தன்முனை கவிதையினுடைய பல உத்திகளை படித்திருக்கிறோம். அதிலே கடைசியாக நாம் பார்த்தது அதிலே படிம உத்தி எப்படி கையாள்வது, படிமம் என்றால் என்ன என்பதையெல்லாம் நாம் வகுப்பு ஆறு இன்றைய தேதியிலே தொடங்குகிறது. நாம் இதுவரை அறிந்தது என்று பார்க்கும்பொழுது தன்முனை கவிதைகளுடைய விதிமுறை பார்த்த அடிப்படை விதிமுறைகள், அதனுடைய தோற்றம், வளர்ச்சி பார்க்க முடியும். உத்திகள் என்னென்ன அப்படின்னு நம்ம கையாண்டோம்னா, நான்கு தன்னிலை முன்னிலை, அதே வந்து சொல்லாடலை சேர்த்து எழுதுதல், படற்கையுடன் எழுதுதல் என்பதை எல்லாம் நாம் பார்த்தோம். அதே போல பொது கருத்தினை நாம் சொல்லும்போது ஒரு செய்தியோடு எப்படி சொல்லுதல் என்று சூஸ் பண்ணுகிறது. ரெண்டாவது வரியாவோ மூன்றாவது வரியாவோ பண்ணக்கூடாது, முதல் வரியில் தான் இருக்கும். அடுத்து நீங்க ஒரு டிஃப்ரெண்டான மெசேஜ் உங்களுக்கு வந்து ஆஹ் அதனுடைய டெப்த் உங்களுக்கு நல்லா விளங்கும். நீங்க மாற்றி வேறு சொற்களை போடுவீர்கள் தன்னால்.
ஆ.
அது என்ன சொல்றதுன்னா, பிரெயினுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து நீங்க எடுக்கிறது, ஆக்டிவேட் பண்றது. அதுதான் அது சொற்கள் வந்து உங்களுக்கு தானா வந்து விழும், செதுக்குவீர்கள்.
சரி, சரி. கண்டிப்பா.
நீங்க யோசிச்சுட்டு எழுதின உடனே அப்படியே நம்ம மாத்தணும்னு நினைக்கும் போது வராது சொற்கள். நீங்களே மறுபடியும் படிக்கும்போது உங்களுக்கு புதுமையா தெரியும், நல்லா பண்ணலாம்.
பார்ப்பேன். உண்மை, உண்மைதான். மிக்க மகிழ்ச்சி ஐயா.
நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மிக்க நன்றி. எல்லாரும் உற்சாகமாக எழுதி கொண்டிருக்கிறீர்கள். மிக்க உற்சாகமான ஒரு வகுப்பறையாக இருக்கிறது. உண்மையில கூடுதலான வாய்ப்பு உங்களுக்கு. ஏன்னா அந்த கவிஞர் அந்த அளவு குறை எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதால அதிகமான வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது. மிக்க நன்றி. மிகுந்த மனமகிழ்வோடும் மன நிறைவோடும் இந்த ஆறாவது வகுப்பு நிறைவு செய்து கொண்டு அடுத்த வாரம் ஏழாவது வகுப்புல அனைவரும் ஒன்றிணைவோம்.
சரி.
நன்றி, வணக்கம்.
ம்.
நன்றி, நன்றி.